என்னுடைய தினம் திரு ஆர் எஸ் பாரதி அவர் வந்து ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கார் ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஊர் ஊராக போய் வீடு வீடாக போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்கிறாங்க அதை பற்றி நான் பேசுனேன் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி ஓரணியில் தமிழ்நாடு என்ற செய்தியை சொல்லி நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு நீதிமன்றம் அவருடைய முகத்தில் கரிய பூசியதாக ஒரு செய்தி எப்படி தப்பான செய்தி நாங்கள் கேட்டது அந்த ஓடிபி கேட்கக்கூடாதுன்னு சொன்னோம் ஓடிபியுடைய டீட்டெயில் கேட்கக்கூடாதுன்னு சொன்னோம் அதுதான் நீதிமன்றத்தில் நடந்தது அதுதான் கேட்டா அது தடையான வாங்கி இருக்கிறாங்க திரு ஆர் எஸ் பாதி அவர்களே உங்களுடைய முதிர்ச்சியின் காரணமாக ஏதோதோ பேசிட்டு இருக்கிறீங்க உண்மை நிலை என்ன திமுக மக்கள் செல்வாக்கு இழந்துட்டாங்க திமுக கட்சியில் உறுப்பினர் குறைஞ்சு போச்சு இதுவரை திமுக வரலாறுலயே இல்லாத அளவிற்கு கூடுடா போய் கதவை தட்டி கெஞ்சி தாயே எங்க கட்சியில் உறுப்பினர் ஆகிங்க அப்படின்னு உறுப்பினர் சேர்க்கின்ற கட்சி திமுக கட்சி எங்கயாவது எந்த கட்சியாவது வீடு வீடா போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்த்திருக்காங்களா தமிழ்நாட்டில் ஏ இதே திமுக இது வரைக்கும் ஏதாவது இப்படி உறுப்பினர் சேர்க்கைக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா உறுப்பினர் சேர்க்க சேர்த்திருக்காங்களா இல்ல திரு ஸ்டாலின் திரு உதயநிதி இரண்டு பேர் வந்த பிறகு திமுக உறுப்பினர் குறைந்து விட்டது மக்கள் செல்வா குறைந்து விட்டு அதனால் தமிழ்நாடு என்ற பெயரை போய் பிச்சை எடுக்கிற மாதிரி உறுப்பினர் என் மீது விளக்கம் வேற கொடுக்குற அசிங்கமா இருக்குது திமுக எவ்வளவு பெரிய கட்சி எவ்வளவு வரலாற்றுப்பட்ட கட்சி அந்த கட்சி கழுத தெரிஞ்சு கட்டரும் மாதிரி ஆகி போச்சு மிக மோசமான வந்துடுதுல்ல வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்த்தலாவே அந்த கட்சி வீக்கு அர்த்தம் அதுக்கு எததோ பூசி கீசி மெலிந்து காது மூக்கு வச்சு அதை அறுக்கி விட்டுட்டு இருக்கிறாங்க